தண்ணி போடாத பைத்தியம்.
ஹாய் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் என்ன பண்ண போறேன்னா, இது வந்து ட்ரெஸ்ஸு. என்ன ட்ரெஸ்ஸுன்னா யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸு. பாருங்க, பேண்ட்டு. இது வந்து நான் தைச்ச பேண்ட்டு. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக தைச்சிருக்கேன்னு பாருங்க. இங்கே பாருங்க, பாக்கெட் எவ்வளோ அழகாக வச்சுருக்கேன்னு பாருங்க. இங்கே பாருங்க, பெல்ட்டு. இது வந்து மடிச்சிட்ருக்கேன். மடித்து கட்டி எடுத்துக்கிட்டு போகணும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ரெண்டும் சரியாக வச்சுருக்கேன்னா கச்சிதமாக வருது பாருங்க. நான் வந்து சின்ன மிஷினில் தான் தைச்சிட்ருக்கேன். எனக்கு பவர் மிஷின்லாம் கிடையாது. பக்கத்து வீட்டில் தான் இருக்குது பவர் மிஷின். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, சின்ன மிஷின்லேயே எவ்வளோ அழகாக தைச்சிருக்கேன்னு பாருங்க. சரியாக சூப்பராக வருது. இந்த பேண்டெல்லாம் வந்து தைச்சி முடிக்கிறதுக்கு 5 நாள் ஆயிடுச்சு. 5 நாள், 50 பேண்ட்டு தைக்க 5 நாள் ஆயிடுச்சு. எல்லாம் தைச்சி முடிச்சுட்டு ட்ரிம் பண்ணோம். ட்ரிம் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்களா பட்டன் அடிக்க கொடுக்கணும். இங்கே பாருங்கள், பட்டன் அடித்தாச்சு. பட்டன் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இது வந்து லூப் பீஸ், லூப் வச்சாச்சு, பாக்கெட் வச்சாச்சு. இங்கே பாருங்க, பாக்கெட்டும் வச்சாச்சு. இது என்னன்னா நல்லா நீட்டாக மடிக்கணும். இங்கே பாருங்க, நீட்டாக மடித்து ட்ரிம் பண்ணி கொண்டுட்டு போய் ஆஃபீஸில் ஒப்படைக்கணும். சின்ன சின்ன நூல்லாம் இருக்கும், நூல்லாம் ட்ரிம் பண்ணி எடுக்கணும். என் வீடியோவில் கமெண்டில் கேட்டிருக்கீங்க, நீங்கள் தைச்ச துணியை வந்து நான் பார்க்கணும், துணியை காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்கல்ல. இது எல்லாமே நான் தைச்ச துணி தான். பாருங்க, கஷ்டப்பட்டு தான் தைச்சிட்ருக்குறோம். ஒரு நாளைக்கு ஒரு 10 துணி 15 துணி அந்த மாதிரி தான் தைக்க முடியுது. இந்த துணியெல்லாம் இப்போ நான் தைச்சிட்டு ட்ரிம் பண்ணி பட்டன் அடித்து மடித்து கட்டி கொண்டுட்டு போய் கொடுக்கணும். அதனால் நீங்கள் வந்து கேட்டீங்க, நீங்கள் தைச்ச துணியை வந்து எங்களுக்கு காட்டுங்க, நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால அதுக்காகவே ஒரு வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். நான் தைச்ச துணியை வந்து அப்போ காட்ட முடியலல்ல, இப்போ பாருங்கள். இது எல்லாமே நான் தைச்ச துணி தான். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். நான் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். என்னாச்சு?